ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம செவ்வாழை பழம் வச்சு நம்ம பழம்பொரின்னு சொல்லி கேரளா ஸ்டைலில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். எந்த வாழைப்பழத்துலேயும் அவங்க செய்வாங்க. நம்ம வந்து இப்போ செவ்வாழைப்பழம் வச்சு செய்ய போகிறோம். இதுக்காக செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்துருக்குறோம். செவ்வாழையில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்கிறனால இது வந்து இதய ஆரோக்கியம், கண்ணுக்கு எல்லாம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து பிபி வந்து கண்ட்ரோல் பண்ணி குறைச்சி கரெக்டாக வச்சுக்கிற அளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் தினமும் தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நம்ம இன்றைக்கி அந்த செவ்வாழைப்பழம் வச்சு பழம்பொரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். பழம்பொரி செய்கிறதுக்காக நம்ம கோதுமை மாவு 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துருக்குறோம். நாட்டு சர்க்கரை 50 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். கொஞ்சமாக இட்லி சோடா எடுத்துருக்குறோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு. கலருக்காக மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த கோதுமை மாவில் இந்த நாட்டு சர்க்கரை, மஞ்சத்தூள், இட்லி சோடா எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை கரைச்சிக்கலாம். நம்ம இந்த மாவு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். வாங்க, சர்க்கரை, கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்துருக்கிற செவ்வாழை பழத்தை உளிச்சு வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த பழம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டோம். இப்போ வாங்க பழம்பொரி வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கடையில் எண்ணெய் ஊற்றி சூடாயிருச்சு. இப்போ நம்ம வாங்க இப்போ நம்ம இந்த பழம்பொரியை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பழத்தை எடுத்து இந்த மாவில் நம்ம பஜ்ஜி போடுற மாதிரி தான் டிப் பண்ணி போடணும். இந்த மாதிரி போட்டு எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம்.
பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட பழம்பூரி ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இது கேரளாவிலெல்லாம் அடிக்கடி அவங்க அந்த ஊரில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு. நம்ம ஊரில் பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி செய்கிற மாதிரி அவங்க ஊரில் இருந்தாலும் பழத்தில் நிறையா சத்துக்கள் இருக்கிறனால அவங்க அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்களா எனக்கு தெரியல. நம்ம மீதி இருக்கிறதையும் போட்டு விட்டுடலாம். இது வந்து குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் நம்மகிட்ட ஒரு வாழைப்பழம் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஸ்வீட்டு அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சத்தான ஸ்வீட்டு. நம்மளோட ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு வாழைப்பழம் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது சத்தான பொருள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச இந்த பழம்பொரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு வரேன்.